வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். பெருநகர சென்னை மாநகராட்சி கோடம்பாக்கம் மண்டலத்தில் விளையாட்டு திடல் மற்றும் சிறுவர் விளையாட்டு பூங்கா திறப்பு விழா. சென்னை தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வடபழனி, அம்மன் கோவில் தெரு, 130-அ வட்டத்தில் 3.6.2025 அன்று சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 75 லட்சம் மதிப்பீட்டில் விளையாட்டு திடல் மற்றும் சிறுவர் விளையாட்டு பூங்கா மறுசீரமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா தியாகராய நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜெ. கருணாநிதி தலைமையில் தியாகராய நகர் மேற்கு பகுதி கழக செயலாளர் கே. ஏழுமலை முன்னிலையில் நடைபெற்றது. இந்த விழாவில் கழக முதன்மைச் செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே.என். நேரு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாநகராட்சி விளையாட்டு திடலை திறந்து வைத்து பார்வையிட்டு சிறுவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்களை வழங்கி விளையாட்டுகளையும் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு மட்டுமல்லாது நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும் உடல் நலத்தை பேணவும் இந்த விளையாட்டு பூங்காவினை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். 2010 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த திறந்தவெளி விளையாட்டு திடலில் கபடி விளையாட்டு மைதானம், வலைப்பயிற்சியுடன் கூடிய கிரிக்கெட் விளையாட்டு மைதானம், இறகு பந்து மைதானம், திறந்தவெளி உடற்பயிற்சி சாதனங்கள், சிறுவர் விளையாட்டு உபகரணங்கள், சதுரங்கம் மற்றும் கேரம் போர்டு விளையாட்டுக்கான உள் அரங்கம், நடைபாதை, ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான தனித்தனி கழிவறை வசதியுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், மயிலாப்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான த. வேலு, துணை மேயர் மு. மகேஷ்குமார், ஆணையாளர் ஜெ. குமரகுருபரன், மத்திய வட்டார துணை ஆணையர் கே.ஜே. பிரவீன்குமார், திமுகவின் தியாகராய நகர் தொகுதி பார்வையாளர் ரத்னா லோகேஸ்வரன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாநகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.